Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸோ அப்படியே என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். எங்கன்றதை நான் போக போக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுன்னா கோயில் போகிற பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் விஓசி கிரவுண்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். இந்த கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக போகணும்னு எனக்கு ஆசைங்க. பட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே அமையாமல் இருந்தது. சரி, இன்றைக்கி கண்டிப்பாக போவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தால் இங்கே வந்து பார்த்தா பயங்கரமாக இருந்ததுங்க, கும்பாபிஷேகமாக. ஸோ கும்பாபிஷேகத்தை யாரெல்லாம் வந்து திருநெல்வேலிக்காரங்க அட்டன் பண்ணீங்கன்றதை கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த கும்பாபிஷேகத்தை வந்து நான் மார்னிங் அட்டன் பண்ணலை. ஸோ நார்மலாக நம்ம எப்பயும் போல் கோயிலுக்கு போகிறோமே, சரி எப்பயும் போகிற கோயிலுக்கு போகாமல் இன்றைக்கி வந்து இந்த கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வந்து பார்த்தா திருக்கல்யாணம் நடந்துட்டு இருந்ததுங்க. எவ்வளோ ஒரு பிளெஸ்டான டே பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, நான் முருகனையும் பார்ப்பேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் இந்த ஃப்ரைடே அவர் எங்களை பார்க்கணுன்னு நினச்சாரோ இல்லை நாங்கள் அதுக்கான பாக்கியம் பண்ணவங்களான்னு எங்களுக்கு தெரியல. எனக்கு டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போச்சு. பிள்ளையாரை வழிபாடு பண்ணிவிட்டு சரி நம்ம முருகனை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த கூட்டத்தில் அந்த சைடு போகவே முடியல. இருந்தாலும் நாங்கள் அங்கிட்டு போனோம். போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த பிள்ளையார்கிட்ட நம்ம இங்கே நின்று கும்பிட்டதை விட க்யூ வந்து டபுள் மடங்காக இருந்ததுங்க. என் குழந்தைங்க ரெண்டு பேரையும் நான் தான் ஹேண்டில் பண்ணோன்றதுனால என்னால் ரொம்ப நேரம் அங்கே நிற்க முடியல. ஸோ வெளியவே நின்று பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுட்டு அங்கிட்டு அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா யாகம்லாம் வளர்த்துருந்தாங்க அந்த கும்பாபிஷேகம்ன்றதுனால. ஸோ அங்கே போய் 2-3 சுற்று சுற்றிட்டு அந்த சாம்பல் இருக்கும்ல, அது வந்து கொஞ்சம் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு நாங்களும் திருநீராக இட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோங்க. வெளியே வந்துட்டதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து இந்த இங்கிட்டு இந்த ரோடுக்கு வந்தாலே, விஓசி கிரவுண்ட் ரோட் சைடு வந்தாலே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. சரி நான் என்ன பண்ணேன், சரி சாமி கும்பிட்டுட்டோம், இப்போ இப்போதைக்கு முருகனையும் கும்பிட முடியாது, ஏன்னா ரொம்ப பெரிய லைனாக போயிட்டு இருந்ததுனால இது வந்து பாசிபிள் இல்லைன்ட்டு டக்குன்னு என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் தூரத்துலேருந்து பாப்பாங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் குட்டீஸை வந்து விஓசி பார்க்குக்கு தாங்க கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு குட்டீஸையும் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தான் சரி இப்படியே இங்கேருந்து மூவ் பண்ணி நாங்கள் பார்க்குக்கு போயிட்டோங்க.
பார்க்குக்கு வந்துட்டோம். பார்க்குக்கு வந்தோடனே இந்த விளையாட்டு பொருளெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த விளையாட்டு பொருள் எதுவுமே வாங்கி கொடுக்கல நான். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வரப்பெல்லாம் வாங்கி கொடுக்கறது எல்லாமே வீட்டுக்கு ரிட்டன் போகிறதுக்குள்ளே உடச்சி கையில் கொடுத்துறதுனால நான் மோஸ்ட்லி இந்த பொருள் எதுவுமே வாங்கி கொடுக்கறது இல்லைங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளையாடலான்னு பார்த்தா இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஸ்லைடே இல்லை சுத்தமாக. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியை விட மாறிடுச்சு. ஸோ அதனால் இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப போர்டமாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இவங்களெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவேன். ஒன்ஸ் நான் எப்போ பார்க்குக்கு வந்தாலுமே சே நம்மளும் குழந்தைங்களா இருந்திருக்கலாம், நம்மளும் இதே மாதிரி என்ஜாய் பண்ணலாம், ஹாப்பியாக இருந்திருக்கலாம், எந்தவித ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லாமல் நம்ம இருந்திருப்போம் அப்போல்லாம் பல தடவை நினச்சது உண்டு. நீங்கள் அந்த மாதிரி நினச்சிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பார்க்குக்கு வந்தால் இந்த குழந்தைங்க விளையாடுறத பார்க்கும்போதும் ஹாப்பியாக இருக்கும். நானுமே குழந்தையா மாறி விளையாண்ட காலம்லாம் உண்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரமிடு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சும்மா ஸ்லைடு இல்லாமல் சும்மா மேலேயும் கீழேயும் ஏறி இறங்குற மாதிரி தான் இருந்தது. ஸோ இவங்க உடனே ஒரு 15 மினிட்ஸ் கூட அந்த இடத்துல இல்லைங்க. உடனே வாங்கம்மா வெளியே போகலாம், எங்களுக்கு சாப்பிடணும் போல் ஆசை இருக்குது, ஐஸ்கிரீம் வேணும், அதுலேயும் மேங்கோ ஐஸ்கிரீம் தான் வேணும்னு சொல்லி கேட்டு அடம்பிடிச்சு வாங்கி சாப்பிட்டாங்க. சரி அவங்க சாப்பிட்றதுக்கு எதுக்கு நம்ம தடை போடுவானே, ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அப்படியே கொஞ்சம் தூரம் நகர்ந்து வந்ததுக்கப்புறம் பானிபூரி வேறு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பானிபூரி அவங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பானிபூரி வாங்கி சாப்பிட்டோங்க. பெரும்பாலும் இந்த விஓசி கிரவுண்டுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது காடை முட்டை, அப்புறம் பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோலு, இது ரெண்டும் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இதை தாண்டினா பால் சர்பத் ரொம்ப பிடிக்கும். அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் மூவ் பண்ணி வந்தோம்னா பானிபூரி, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ராபெரி சாக்லேட்டு வந்து என் குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்தோம்னாலே இதெல்லாம் அதிகமாக நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சாப்பிடல, ஐஸ்கிரீமு, இந்த மாதிரி பால் சர்பத்து, பானிபூரி இதோட நிறுத்தியாச்சு. ரொம்ப பெரிய அளவில் நாங்கள் சாப்பிடல. ஏன்னா நான் மட்டும்தான் இருந்தனால இவங்க ரெண்டு பேரையும் ஹேண்டில் பண்ண முடியல என்னால். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க இந்த காளான்லாம் ட்ரை பண்ணது. நீங்கள் விஓசி கிரவுண்ட் வந்தால் எந்த ஃபுட் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்னோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு வந்து பார்க்குறேன். Until then, bye.